பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை மூட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்க அந்த சிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும். தங்க வந்து ஒரு பேக்கப்பில் ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணணும். அல்லது சிட்டி வாழ்க்கையை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் சிறந்தது. சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனைகள் நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். நடக்கலைனாலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இழப்பு கிடையாது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த வாழ்க்கை. எது இந்த தற்சார்பு வாழ்க்கைங்கிறது, அது அல்லாஹ்வுடைய அந்த டைரெக்டாக கண்ட்ரோலில் போன மாதிரி இருக்கும். ஏன்னா வானத்தை பார்த்து மழைக்காக ஏங்கிட்டு, இந்த பூமியில் விளை நிலங்களை பார்த்துட்டு கால்நடைகளை பராமரிச்சுட்டு அது இயற்கையோட கலந்த ஒரு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அப்போ இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா இப்போ இந்த லாக்டவுன் இப்போ வருது இல்லை, இது மாதிரி ஒரு 6-7 வருஷத்துக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 6 அல்லது 7 வருஷம் அப்படியே இழுத்துரும். இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் பெருசாக வரும். அதே மாதிரி ஏற்கனவே 2016 டிமானிட்டைசேஷன் நடந்தது இல்லை, அதே ஒன்று பெருசாக இப்போ நடக்க போகுது. பண மதிப்பு இழப்பு, பண மதிப்பு இழப்பு இல்லை, பணமே இழப்பு, அது நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்ப சின்னது ஒன்று நடத்திட்டாங்களா, அப்ப அடுத்தது பெருசா பண மதிப்பிழப்பு ஒன்று பெருசா நடக்க போகுது. அதே மாதிரி இப்ப சின்ன லாக்டவுன் பண்ணிட்டாங்களா, அடுத்தது பெரிய லாக்டவுன் ஒன்று வருது. குரான்ல கூட அல்லாஹ் சொல்றான்ல, எந்த ஒரு அடி கொடுக்கறதுக்கு முன்னாடியும் சின்னது கொடுப்பேன் ஒண்ணு, பெருசா கொடுக்கறதுக்கு முன்னாடி சின்னது ஒண்ணு கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அதாவது சின்ன அசாபுக்கு முன்னாடி பெரிய அசாப், பெரிய அசாபுக்கு முன்னாடி சின்ன அசாப் நான் கொடுப்பேன்ட்டு. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நாம் என்ன பண்ணணும்னா, நம்முடைய விலை என்னது, நம்முடைய தானியங்கள், நம்முடைய இறைச்சி, நம்முடைய பால், நம்முடைய முட்டை, இதெல்லாமே நாமளே உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தற்சார்பு வாழ்ந்துட்டு போயிட்டோம் அப்படின்னா இங்கே உலகத்தில் என்ன நிகழ்வு நடந்தாலும் நமக்கு எந்த கவலையுமே கிடையாது. நாம் வந்து ஒதுங்கி நம்மளாச்சு நம்முடைய தீனாச்சுன்னு சொல்லி நம்ம வாழ்ந்துடலாம். இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ இதில் பலவீனர்கள், சொத்து இல்லாதவர்கள் ஒரு கவலைப்படலாம். இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்மளாம் மாட்டிக்குவோமே அப்படிங்கிறது. அவங்க ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவங்களுக்கு சொத்து எதுவும் நஷ்டமாக போகிறது இல்லை, ஆல்ரெடி வெறுங்கை வீசி தான் இருக்காங்க, வெறுங்கை தான் இருக்க போகுது. ப்ளஸ் இது. மைனஸ் என்ன அப்படின்னா, அவங்களால பேக்கப் எதுவும் உங்களால் ஏற்பாடு பண்ண முடியாதுல்ல. ஒரு விளைநிலம் வாங்கி போட முடியாது, ஒரு தோட்டம் ஆல்ரெடி செட் பண்ண முடியாது, கால்நடை பண்ண முடியாது. இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான். அந்த நேரத்தில் அவங்க வேற ஒன்று பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு வயல்களில் வேலை செய்ய போயிடலாம், ஆடுகளை மேய்க்கிற அந்த வேலைக்கு போயிடலாம். உங்கள் ஆடை நான் மேய்ச்சி கொடுக்குறேங்க, எனக்கு 2 லிட்டர் பால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய்க்கலாம். ஸோ ஏதோ ஒரு ஏற்பாடு வந்து பண்ணிக்கலாம். மொத்தத்தில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலங்களை தயவு செஞ்சு யாரும் விற்காதீங்க. புதுசாக கிராமங்களில் இடங்களை வாங்கி போடுங்க, இப்போவே வாங்கி போடுங்க. ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சுன்னா தாறுமாறாக ரேட்டு இருக்கும். சென்னையில் ரேட்டு கம்மியாக இருக்கும், கிராமத்தில் ஜாஸ்தியாக இருக்கும். புரியுதா? மெட்ரோபாலிட்டன் சிட்டியில், ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஏன்னா காய்கறி வந்து சார் இன்னைக்கு எடுத்து பாரு, கோயம்பேடு சீல் வச்சுட்டான், காய்கறி டபுள் ரேட்டு. தக்காளி 50 ரூபாய் வித்துட்டு இருந்த தக்காளி இப்போ அப்படியே உள்டா, எவ்வளோக்குன்னு தெரியல, மொத்தத்தில் சொல்கிறேன் ரேட்டு அப்படியே டபுள் ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிடும். அப்போ இந்த தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி கூடிய ஒரு காலகட்டம் கண்ணு முன்னாடி தெரியுது. அந்த ரெண்டு ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் நபிஸ்லாம் சொன்னாங்க, ஆடுகளை மேய்ச்சிட்டு அங்கே போயிருங்கன்னு சொன்ன, அது தங்கம் வெள்ளி வச்சுக்கங்கிறது, இது ரெண்டுமே தான் நமக்கு வந்து இனி பாதுகாக்க போகுது. அப்போ இது முன்கூட்டியே கொஞ்சம் பிளான் பண்ணி இன்ஷா அல்லாஹ் இது கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துட்டு இது முன்கூட்டியே பிளான் பண்ணி இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் இருக்குது. அப்போ அது எல்லாமே பார்த்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பிளான் பண்ணி வச்சிங்க. இதில் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஒரு இதுவும் சொல்கிறேன், இப்போவே வந்து இந்த விவசாயம் இந்த தற்சார்பு இது மாதிரி இப்போ வந்து திடீர்னு அதை செய்ய முடியாது. அது ரொம்ப நாலேஜ் எடுத்துக்கணும். இப்போ இந்த ஒரு 2-3 வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ லைட்டாக திறந்து விட்டு ஒரேடியாக காமிச்சிடலாம் மாட்டாங்க. அதான் சொன்னல, ஒரு 2023 24 வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இப்போ ஸ்டக்காகி ஸ்டக்காயாவது ஓடும். இப்போ அதுக்குள்ளேயே கொஞ்சம் முன்னாடியே ஸ்டெப்பு பண்ணி இருக்கிற சொத்துக்கள்லாம் விற்று, இப்போ இந்த டிஜிட்டல் கரன்சி வந்துச்சுன்னா சொத்து விற்க முடியாது, வேல்யூ காட்டவே முடியாது. வேல்யூ காட்டினா டேக்ஸ் 30% போட்டு இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். அப்போ அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருங்க. அதிலே ஒரு நாலேஜும் வளர்த்திங்க. அது விவசாயம் சார்ந்த, தற்சார்பு சார்ந்த, கால்நடைகள் வளர்ப்பு சார்ந்த அறிவை பெருக்கிக் கொள்ளுங்க. யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்கு, அது எல்லாமே போய் பாருங்க, ஸ்டடி பண்ணி பாருங்க. இயற்கை விவசாயம்னு அடிங்க யூடியூப்ல, நிறைய காமிப்பாங்க. வீடுகள் வச்சிருந்தீங்கன்னா மாடி தோட்டம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிலங்களை வந்து எப்படி வந்து அதை கையாளணும், அந்த இயற்கையான அந்த உரம், அதாவது இந்த விதைகளை வாங்கி பயன்படுத்தாதீங்க. இயற்கை விதைகள் எங்கே கிடைக்குதுன்னு பாருங்க. இயற்கையாக விளையக்கூடிய அந்த பொருட்கள் எப்படி பயன்படுத்தணும், அது பூச்சிக்கொல்லி இல்லாமல் எப்படி வளர்த்தணும், அப்புறம் கால்நடைகளை எப்படி வளர்த்தணும், இது எல்லாமே நல்லா பயிற்சி எடுத்துக்கங்க. இதை வந்து அசால்ட்டாக நினைக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் இருக்கிற பொருட்கள்லாம் ஸ்டாக் தீந்துரும். யார் விளைய வைக்கிறானோ அவன் மட்டும்தான் சாப்பிட முடியும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை அடைஞ்சிரும். மிக மிக ஒரு என்ன சொல்கிற ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கும். நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. இந்த பறவை பாலாங்கிற ஒரு சகோதரர் வந்து அவர் நல்லா பண்ணுறாரு. அதே மாதிரி நபர் இந்த ஷேக் அப்துல்லான்னு சொல்லிட்டு அவர் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, உழவு செய்வோம் அப்படின்ட்டு. அது கீழே கூட அந்த லிங்க் போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். அப்போ அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கூட அந்த லிங்க் போடுறேன், அதெல்லாம் போய் பாருங்கள். நல்லா ஒரு ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன இடங்களாக இருந்தாலும் அதில் எப்படி வந்து அதை மெயின்டைன் பண்ணி வாழணும் அப்படின்ட்டு அது மாதிரி இருக்கக்கூடிய இது போங்க. அதே மாதிரி உங்களுடைய கிராமத்தில் சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா முதல்ல போய் அவங்களோட கொஞ்சம் ஒரு லிங்க் வச்சுங்க. அதை லிங்க் வச்சு அவங்களோட கொஞ்சம் டச்சப் வச்சு அங்கே ஏதாவது இடம் வாங்கி போட்டு அப்படியே ஏதாவது ஒரு டைஅப் பண்ணுற முடியுமா, அவங்களோட சேர்ந்து நாங்கள் இடம் வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள், வர்றதுல அதுக்கு பாதி வச்சுக்கோன்னு சொல்லி இப்போவே ஏதாவது பாணி வச்சுருங்க. சிட்டியில் புதுசாக எந்த இடமும் வாங்கி போடாதீங்க. அது வாங்குற இடம் எல்லாமே அது சும்மா காசு தூக்கி ரோட்ல கொட்டுறதுக்கு சமம். நீங்க சிட்டியில வந்து ஒரு வீடு கட்ட போறேன், ஒரு வீடு நீங்க கட்டி லைன் வீடு கூட வச்சு வாடகை விடலாம். ஆனா வாடகை யாரும் தரமாட்டான், சம்பாரிச்சாதானே அவன் தருவான். நேராக போனீங்கன்னா காலையிலே விழுந்துருவான், ஐயா சாமி புள்ள குட்டியெல்லாம் இருக்கு அப்படின்னோடனே நீங்களும் கண்ணு அழுதுட்டு அவன் கண்ணை தொடச்சி விட்டு தான் நாமளும் வரணும். அவனே சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சும்பா, அவன்கிட்ட போய் என்ன போய் அடிச்சு பிடுங்க போறீங்க? அந்த அளவுக்குலாம் கல்லஞ்சமா நம்மெல்லாம் போக முடியாது, முஸ்லீம்கள்லாம் அந்த மாதிரி போக முடியாது. அதனால வந்து வாடகை வீடு வச்சு நான் வாடகை வாங்கி சம்பாதிச்சுக்குவேன் அப்படின்லாம் தப்பாக யோசிச்சிடாதீங்க. வாடகையெல்லாம் வாங்கலாம் முடியாது, அது மாதிரி போயிடும். அந்த நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி இந்த இயற்கை விவசாயம் இப்போ எனக்கு டியூட்டியே அதுதான், நானும் அதான் பார்த்துட்டு இருக்கிறது. இயற்கை விவசாயம் சாணி அள்ளுறது எப்படி, சாணி எப்படி வாழ்க்கையில் எல்லாம் ஒரு குச்சி கூட நட்டதில்லை. இப்போ பார்த்துட்டு இருக்கிற தோட்டம்லாம் எப்படி, ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட் என்ன, கிணத்து தண்ணியில் என்ன பண்ண முடியும், இதில் என்ன பண்ண முடியும். ஏன்னா போன வருஷம் கூட பேசிட்டு இருந்தேன், தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி போயிடலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரஃபீக்கிட்டலாம் பேசிட்டு இருந்தேன். அப்போ என்ன சொன்னேன், விடுறா எல்லாத்துக்கும் வர்றது தானே, நமக்கும் வந்தா பிரச்சனை வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்னா. இப்போ இந்த கொரோனா லாக்டவுன் ஆனவுடனே கண்ணு முன்னாடி பொறி தட்டிருச்சு. என்ன சொல்ற, அல்லாஹ் சொல்றான்ல, அந்த மரணத்தை கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி அப்படியே அந்த போதை வயப்பட்டவராக பார்ப்பீங்கன்ட்டு அது மாதிரி ஆகிப்போச்சு. இப்பயே நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அன்னைக்கு கேட்டிருந்தேன், எவ்வளோடா காசு வச்சிருக்கிறா அப்படின்னு. இல்லை ஒரு 10,000 ரூபா இருக்கு அப்படின்னா. 10,000 ரூபாங்கிறான். எத்தனை நாள் இழுக்கும்? இன்னொரு 25 நாள் இழுத்துருச்சுன்னா 10,000 ரூபா எவ்வளோ நாளைக்கு வரும்? ஏதோ இப்போ இன்னைக்கு நாளைக்கு ஓப்பனுங்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா இந்த 10,000 வச்சு எவ்வளோ நாள் ஓட்டுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ இப்போ வரைக்கும் சோறு இருந்துச்சு, ஓடிருச்சு. இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு வந்துடும். இப்போவே போயிட்டோம்னு வச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் அடிச்சு சொல்லலாம், இன்னும் 10-15 வருஷ 10 வருஷத்துக்குள்ள மஹதி அலைஹிஸ்ஸலாமு, தஜ்ஜாலு, ஈசா நபி எல்லாரும் வரப்போறாங்க. நிம்மதியான வாழ்க்கைங்கிறது போக போகுது. கிட்டத்தட்ட 6 வருஷம் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கு. ஹதீஸ்கள்ல வருது, மல்லமா ஸ்டார்ட் ஆச்சுன்னா 6 வருஷம் நடக்கும் அப்படின்னு இருக்கு. 6 வருடம் இது மாதிரி வறட்சியான காலகட்டத்தை அடைய போறோம். அது பைபிள்லயும் இருக்கு. உபத்திரவ காலகட்டம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து உபத்திரவ காலகட்டம்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஆனா மிகப்பெரிய மோதல் ஏற்பட போகுது, நன்மைக்கும் தீமைக்குமான அந்த ஒரு மோதல் வந்து ஏற்பட போகுது. அதனால சூழ்நிலை கண்டிப்பா வரும். முன்ன அட்வான்ஸா இருங்க. நீங்க நாளைக்கு அந்த பிரச்சனை வரும்போது சுத்தக்குள்ள விற்கணும்னு நினைக்கும் போது எவனும் வாங்க மாட்டான். அவன் அவன் சேஃப்டி பண்றதான் பார்ப்பான், யாருமே சொத்தை வாங்க மாட்டான். இப்பவே ஏதாவது பண்ணாதான் ஆச்சு. சரி அவசரப்பட்டு வித்துட்டோமோ அப்படின்னா நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா கண்டிப்பா 10 வருஷத்துக்குள்ள இந்த ஈவெண்ட்ல நடக்க போகுது. கண்டிப்பா 10 வருஷத்துல நடக்க போகுது. நம்ம முன்னாடியே போய் 2 வருஷம் முன்னாடியே போய் செட்டில் ஆக போறோம், அவ்வளவுதான். என்ன இருக்கு இந்த சிட்டி வாழ்க்கையில? நல்லாவா இருக்குது?
இது நல்லாவும் இல்லை. என்ன பண்ண போறோம் இப்போ? இன்னைக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, எல்லாம் திகட்டிருச்சு. சிட்டி லைஃப் சொல்றேன். சிட்டிங்கிறது என்ன? வெளியே போகணும், அங்கே போகணும், ஷாப்பிங் மால் போகணும், இந்த ஜொயின் ஜொயின் போகணும், இப்படி தானே. டூர் போவோம், எல்லாம் போவோம், அதானே. இப்போ ஒன்றும் இல்லைன்னு ஆகி போச்சு இல்லை. மனித வாழ்க்கையுடைய யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சிருச்சு இல்லை. அப்போ அந்த புரிய வச்சிட்டோம்னா இந்த மாதிரி லாக்டவுன் சிட்டி வாழ்க்கை நரகம், லாக்டவுனு கிராம வாழ்க்கை சொர்க்கம். அப்போ தஜ்ஜால் காட்டுற சொர்க்கம் நரகம் கணக்கு பார்த்துக்கோ. லாக்டவுன் கிராம வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அவனுக்கு ஒன்றுமே பாதிப்பு இல்லையா. அவன் பாட்டுக்கு போகிறான், காட்டுக்கு தண்ணி எடுத்து விட்றான், ஆடுகளை கொண்டு போய் அப்படி மேய்ச்சி விட்றான், கோழி.
இந்து சகோதரர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் லாக்டவுன் மாதிரி தெரியலைங்க.
லாக்டவுன் யாருக்குமே தெரியல. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே லாக்டவுன் தெரியல. இதுதான் ரசூலா ஒரு ஹதீஸ் கூட ரசூலா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பயான்கள்ல தேடினா கிடைக்கல. தஜ்ஜாலுடைய ஃபித்னா கிராமங்கள்ல நுழையாது அப்படின்னு சொல்லி ஹதீஸ் நான் கேள்விப்பட்டேன். நீ கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல நீங்க.
கேள்விப்பட்டிருக்கேன், தஜ்ஜாலுடைய ஃபித்னா கிராமங்கள்ல நுழையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிட்டியை தான் அவன் கண்ட்ரோல் பண்றான். அப்பதான் அடிச்சுக்குவாங்க. நீ யாஜூஜும் மாஜூஜுமே அடிச்சுக்குவாங்க. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, இந்த கடல் அலைகள் ஒன்றோடு ஒன்று மோதுவதை போல் அவர்கள் அந்நாளில் மோதுவார்கள்மா. கடல் அலை பார்த்தோன்னா அதே அலை தான், அதோட அலையே இன்னொரு அலையை அடிக்கும். ஒரு அலை இப்படி போவோம், இன்னொரு அலை அப்படி ரிட்டர்ன் வரும்போது, ரிட்டர்ன் வரும்போது இது இப்படி அடிச்சு அப்படி ஃபோர்ஸ் குறைக்கும் பாரு. அப்போ கடல் அலை மோதுற மாதிரி அப்போ யாஜூஜ் மாஜூஜுக்குள்ளே ஃபைட் நடக்கும். அமெரிக்காவும் ரஷ்யாவுமே அடிச்சுக்கும், அமெரிக்காவும் சைனாவுமே அடிச்சுக்கும். அவங்களே அடிச்சுக்கிட்டு ரத்த கலரி ஆவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு இவங்களுடைய கொழுப்பு கொஞ்சம் அடங்கும். அப்போ ஒரு எழுச்சி வரும் பாரு, அது இஸ்லாமிய எழுச்சி. அதுதான் வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து வரக்கூடிய அந்த எழுச்சி வரும். அதுதான் இவர் கூட சொல்லுவார் இம்ரான் ஹுசேன், கிலாஃபத் இப்போ வராதுன்ட்டு. இன்ஷால்லா அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக வீடியோ பண்ணி போடணும். அதனால் அது ரொம்ப இது பண்ணல, அது டீட்டெயிலாக பண்ணி போட வேண்டிய விஷயம். ஏன்னா தவறாக சொல்கிறாங்களே, இப்போ இந்த நேரத்தில் கிலாஃபத்துக்கு பாடுபடுங்க, நீங்கள் பாடுபடுங்க, மணலில் கட்டின வீடுக்கு சமம். இப்போ கிலாஃபத்தை ஏற்படுத்தணும்னா நீங்கள் நிலைக்கவே நிலைக்காது, அது அழிவுக்கு தான் கொண்டு போகும். இப்போ பொறுத்த வரைக்கும் வெறும் நாலேஜுக்கான காலகட்டம், வெறும் அறிவு மட்டும்தான் கொடுக்கணும். முஸ்லீம்களை அறிவு கொடுத்து நாலேஜ் கொடுத்து அவங்கள அந்த இதை மட்டுமே பண்ணி வைக்கணும். வேற எதுவுமே இந்த இந்த இப்போ இது பண்ணுறாங்க பாருங்க, அரபெல்லாம் அரபு கிளர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு, உள்ளதும் போச்சுறான்னு உலகனான்னு உட்காந்துட்டு இருக்கிறான். கிலாஃபத்துக்காக இப்போ பாடுபடவே கூடாது. கிலாஃபத்துக்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ அதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிரிகளுக்கு அட்வான்டேஜாக போயிடும். இன்றைய ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் மிக தவறான ஸ்டாண்டாக போயிடும். இன்ஷால்லா அது சம்மந்தமாக வீடியோ டீட்டெயிலாக போடும். பணமாக வச்சிருக்காதீங்க. இது மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த சுச்சுவேஷன் மறுபடியும் சரியாகும்னு நினச்சிக்காது. இப்போ இன்றைக்கி இருக்கிற அந்த சூழ்நிலை மறுபடியும் நம்முடைய வியாபாரங்கள்லாம் பழைய நிலைமைக்கு போகும்லாம் கற்பனையே பண்ணாதீங்க. இருக்கிறதுல அப்படியே டவுன் ஆகிட்டு தான் போகுமே தவிர மேலே மட்டும் ஏறாது. இது ஃபசாதுடைய உச்சகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அல்லாஹ் இந்த ஃபசாதிலிருந்து பாதுகாப்பானாக, உங்களையும் என்னையும் பாதுகாத்து அதிலிருந்து விலகி இருக்க செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.